அன்பர்களே, ஈரோட்டு புத்தக திருவிழாவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடும் அல்லது பார்த்திருக்கக்கூடும். நீங்களே கூட அங்கே போய் புத்தகங்களை வாங்கியிருக்கவும் கூடும். அது ஒரு ஊரின் திருவிழா அல்ல, காலப்போக்கில் அது நாட்டின் தேசிய திருவிழாவாக மாற வேண்டிய ஒரு திருவிழா அது. இப்படிப்பட்ட புதிய திருவிழாக்களை நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று பாரதி ஒரு காலத்தில் எழுதினான். பாரதியினுடைய கனவுகளை, தேசிய கனவுகளை ஊரெங்கும் உலகெங்கும் கொண்டு வருவதற்கு ஈரோட்டுக்காரர்கள் முன்கை எடுத்திருக்கிறார்கள். இந்த அரிய செயல் இருக்கிறதே, அது எந்த விதமான பேதமும் இல்லாமல் பாராட்டப்பட வேண்டிய செயல் இது. இதற்கு முழு காரணம் புத்தக பதிப்பாளர்கள் புத்தகங்களை மிக அழகாக அச்சிடுவது ஒன்று, மிக குறைந்த விலையில் கிடைக்க செய்வது இன்னொன்று, அதை வீதிகளுக்கு கொண்டு வந்து எல்லா மக்களும் வாங்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கூட அவர்கள் இதில் கலந்து கொள்கிற காட்சி இருக்கிறதே, அவர்கள் எத்தனை பாராட்டினாலும் தகும். இந்த புத்தக திருவிழா வெறுமனே வாங்குவதற்கும் விற்பதற்குமான களமாக மட்டுமில்லை. மாலை பொழுது வந்தவுடனேயே நாள்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அறிஞர்களை அழைத்து கொண்டு வந்து அங்கே பேச வைக்கிறார்கள். மிகச்சரியான கூட்டம் கூடுகிறது. கூட்டம் என்றால் ஒரு மாநாட்டு கூட்டம் கூடுகிறது. ஈரோடு எப்படி தன்னுடைய பாதையை மாற்றி இருக்கிறது, எந்த சரியான பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதற்கு அந்த பிரம்மாண்டமான கூட்டம், அவர்கள் காத்திருந்த காத்திருப்பு, அவர்கள் கேட்ட அந்த அருமையான காட்சி, அவர்கள் காட்டிய உற்சாகம், அமைதி அத்தனையும் ஒரு புதிய சரித்திரத்தின் நவீன புதிய ஏடுகள்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. இது மாநிலம் தழுவிய புத்தக திருவிழா.